ஐயோ ஐயோ, இங்க பாருங்க, இது என்ன பண்றீங்க இந்த வேலை? இது நான் என் வயசு என்ன, உங்க வயசு என்ன ஆகுது?
ரொம்ப நன்றிப்பா.
என்ன பாட்டி, என்ன விற்கிற?
கீரை விற்கிறாயா?
கீரை எவ்வளோ ஒரு கட்டு?
இருபது ரூபாயா.
கீரையை மூடியே வச்சிருந்தா என்ன கீரை எப்படி விற்க வாங்குறது?
என்னம்மா?
என்ன கீரை இது?
அரைக்கீரையா.
அரைக்கீரையா? எவ்வளோ அது?
இருபது ரூபா.
இம்மா வெயிலில் வந்து உட்காந்துருக்கியே, எப்படி இம்மா வெயில் உன்னை தாங்குது? நான் கார்லேருந்து உட்காந்து ஏஞ்சி வெளில வர முடியல.
என்ன பண்ணுறது, தலை விதி தான் வந்து தான் ஆகணும்.
ம், தலை விதியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கீரை கட்டு விற்கணும்னு தலை எழுதிருந்ததா? ஆ, இப்போ ஒரு கட்டு எவ்வளோ? இருபது ரூபா.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு எத்தனை கட்டு விற்ப?
ஒரு முப்பது கட்டு விற்பேன்.
முப்பது கட்டு விற்றா லாபம் எவ்வளோ கிடைக்கும்?
என்ன இரநூறுவா முந்நூறுரூவா கிடைக்கும்.
வெறும் இரநூறுவா முந்நூறுரூவா. இதை வச்சு என்ன பண்ணுவ டெய்லியா?
இதை வச்சு என்ன பண்ணுறது, ஏதோ சோறு திங்க வேண்டியதான்.
சோறு திங்கிறது ஏதோ வாழ்வாதாரத்துக்கு உதவுது. சரி, என்ன தெரியுதா இல்லையா?
இல்லையா?
நானும் உங்கள் ஊர் பக்கத்து ஊர் தான்.
ம் தெரியல.
உன்னை எனக்கு தெரியும், உன்னை பற்றி எல்லாமே தெரியும். தெரிஞ்சு தான் வந்தேன் உன்னை பார்த்துட்டு போகலான்னு.
ம் ம் எனக்கு தெரியல.
தெரியலையா? சரி விடு, தெரிஞ்சு போ இனிமே. எனக்கு தெரியுது, இனிமேல் தெரிஞ்சுக்கோ. இனிமேல் வந்தால் யாரும் தெரியலன்னு சொல்ல மாட்டில்ல?
நான் தான் சொல்லிவிட்டீங்களே.
ஆ சரி, ரைட்டு.
சரி.
இப்போ உனக்கு எத்தனை பசங்க?
ஒரு பையன் ரெண்டு பொண்ணு.
பையன் என்ன பண்ணுறாரு?
பையன் ஊரில் தான் இருக்கான்.
ஆ, எதுவும் அவரெல்லாம் எதுவும் காசு கொடுத்து help பண்ண மாட்டாரா?
அவன்லாம் செய்ய மாட்டான்.
எதுவும் செய்ய மாட்டாரா? அவங்களுக்கு அப்போ கல்யாணம் ஆகிடுச்சா?
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் யார் பண்ணி வச்சா?
நான் தான் பண்ணி வச்சேன்.
நீ தான் பண்ணி வச்சா? அப்புறம் நீங்கள் வந்து உட்காந்துருக்க, மருமக சோறு போடலையா?
மருமக சோறு போட்டால் நான் ஏன் கீரை தூக்கிட்டு இந்த வெயிலில் சுற்றி வரேன்?
கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மருமக விரட்டி விட்டுருச்சா? என்ன இப்போ உலகத்தில் எல்லா மருமகம்.
நான் மட்டும் நான் கூட சோறு போடுவா.
ஆ,
பேர பிள்ளை ஒன்று இருக்குல்ல,
பேர புள்ள ஒன்றுன்னா அது யார் புள்ள?
என் பெரியம்மா வீட்டு பிள்ளை.
ஒரு ரெண்டு மோளா?
ஆமாம், ரெண்டு பொண்ணுல பெரிய.
பெரிய மோவ என்ன பண்ணுது?
அதான் ஆக்சிடெண்ட்டில் செத்துடுச்சா.
ஐயோயோ, எப்போ செத்துச்சு?
ஒரு நாலு மாதம் ஆகும்.
நாலு மாதம் ஆகுதா? அவங்க வீட்டுக்காரரு?
ரெண்டு பேருமே
ரெண்டு பேருமே எப்படி இறந்தாங்க?
வண்டியில் வண்டி பின்னாடி வந்து வண்டி மோதிச்சிருச்சா.
என்ன வண்டி பின்னாடி வந்து மோதிச்சு?
பைக்கு தான்.
இன்னொரு பைக்கு இன்னொரு பை பைக்கில் போகும்போது மோதிட்டாங்களா?
ஆமாம்.
ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க.
ம்
அந்த பொண்ணு ஒரு பொண்ணு மட்டும் தானே உங்களுக்கு?
ஒரு பொண்ணு தான்.
ஆ
எங்கள் மருமகனுக்கு இதய நோவு.
ஆ
யாருமே பொண்ணு கொடுக்கல. சரி போயிட்டோம் அப்படின்னு என் நாத்தனாம வந்தானேன்னு சொல்லி நான் தான் பொண்ணை கொடுத்தேன்.
ஆ ஆ
பொண்ணை கொடுத்து ஒரு பொண்ணு பொம்பளை குழந்த பிறந்துச்சு.
ஆ
அந்த ஒரு பொண்ணாடி அப்படியே இருந்தது.
ஆ
இப்போ ஒரு வருஷம் ஆகும்.
ஆ
பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு பையன், ரெண்டாவது ஒரு பையன் பிறந்தான்.
ஆ ஆ
அந்த பையனுக்கு அந்த இதய நோவு.
ஐயோ. ஆ
சேலத்தில் கொண்டு ஒரு மாதம் வச்சுருந்தேன் காப்பாற்றலான்னு.
ஆ
என்னால் காப்பாற்ற முடியல.
ஆ
இப்போ அவன் செத்து இப்போ ஒரு வருஷம்தான் ஆகுது.
ஆ.
இவங்க ரெண்டு பேரும் செத்துட்டாங்க.
இப்போ ஒரே ஒரு பேத்தி மட்டும் தனியாக இருக்குது.
அது மட்டும் தனியாக இருக்குது.
எங்கே உன் கூட இருக்கா, எங்கே இருக்குது?
என் கூட தான் இருக்குது.
ஆ. இப்போ வீட்டில் உங்க கூட தான் இருக்கா?
இருக்குது.
என்ன படிக்கிறாங்க?
பதினொன்று.
பதினொன்றாவது படிக்கிறாங்க. இப்போ படிப்பு செலவுக்குலாம் இந்த இரநூறுவா முந்நூறுவா வச்சு தான் செலவு பண்ணுறியா எப்படி?
ஏதோ ஒன்றை மாதிரி உள்ளவங்க ஏதோ கொடுப்பாங்க.
ஆ
அதை வச்சு ஏதோ இந்த கீரை கட்டை வச்சு ஏதோ வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி. இப்போ வேறு அவங்க அந்த மாப்பிள்ளையோட வீட்டிலேருந்து யாரும் help பண்ண மாட்டாங்களா?
அங்கெல்லாம் யாரும் இல்லை.
உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு?
அவன்லாம் செம்ம குடிகாரன்.
உன் வீட்டுக்காரரா எதுவும்?
அதெல்லாம் என்னன்னு நாலு மாதம் ஆச்சு.
ஆ
நம்ம புள்ள செத்து போச்சே, நம்ம மருமகன் விட்டுட்டு செத்தாரு, அந்த பேர புள்ள என்னாச்சு ஏதாச்சு, அதை படிக்க வைக்கணும், அந்த வக்கீலை போய் பார்க்கணும், கேஸ் போட்டது என்னாச்சு, அதெல்லாம் எந்த இதுவுமே கேட்கலையா.
ஆ ம். இப்போ கேஸ் போட்டிருக்கீங்க, அதுக்கு இன்சூ இன்சூரன்ஸ் காசு எதுவும் வரல இன்னும்?
ஆமாம், இன்னும் இல்லை.
ஏதாவது வருமா நம்பிக்கை இருக்கா?
வந்தால் தான் நம்பிக்கை.
ம். சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த விஷயம்லாம் எனக்கு தெரியும், கொஞ்சம் முன்னாடியே கொஞ்சம் கேள்விப்பட்டேன். உனக்கு வந்து எங்கள் டீம்லேருந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக கொஞ்சம் பரியா கொஞ்சம் பணக்காரங்க, பணம் வச்சுருக்கவங்க, செல்வந்தர்கள்லாம் இப்போ என் மூலியமாக உனக்கு help பண்ணணும்னு நினச்சாங்க.
ம்,
அதுக்காக கொஞ்சம் ஒரு அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீ இந்த அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு உங்கள் பேத்தி கொஞ்சம் படிக்க வைக்க ட்ரை பண்ணுங்கள்.
சரி,
வேறு ஏதாவது வேணும்னாலும் நான் வரேன் அப்பப்போ, ஒரு மாதத்துக்கு ஒரு டைமு அப்பப்போ என்னை பாருங்கள், பார்த்தீங்கன்னா என்னை கூப்பிடுங்க, ஓகேவா? நானும் வந்து பார்த்துக்கிறேன்.
ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க.
நாங்கள் செய்கிறோம். இன்னும் வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் உங்களுக்கு help பண்ண முன் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் ஏதாவது கேட்கணுன்னா கேட்டுக்க அவங்க மக்கள்கிட்ட. நம்ம வீடியோ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க முன்னாடி.
ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவியை help பண்ணுங்க.
ஆ
ஏதோ அது ரெண்டுமே இறந்துடுச்சு.
ம்
என்னால் முடிஞ்ச இந்த கீரை விற்று என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏதோ உங்கள் மனசில் பட்டதை ஏதோ ஒரு help பண்ணி எனக்கு ஏதோ ஒரு உதவி செய்யுங்க.
சரிங்க. அவங்க செய்கிறாங்க செய்யல அது அடுத்தது. நம்ம என்ன நம்மளால் முடிஞ்சது இந்த உதவி வாங்கிக்கோங்க. இது நம்ம நண்பர்கள் மூலியமாகவும் நம்மளால் என்னால் முடிய முடிஞ்சதையும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப நன்றிப்பா.
ஆ ரொம்ப நன்றிலாம் இருக்கட்டும். நீங்கள் வந்து அழுவாதீங்க, தயவு செஞ்சு அழுவாமல் கண்ணை தொடங்க, கண்ணை தொடங்க, அழுவாதீங்க. அப்புறம் கொஞ்சம் அமௌண்ட் இருக்குன்னா இதை வச்சு கொஞ்சம் முன்னேறலாம். அப்புறம் போக போக பார்த்துக்கலாம். அழுவாதீங்க, சந்தோஷம் பண்ணணும். காசு வந்துச்சுன்னா நம்ம சந்தோஷம் பண்ணணும், அழுவக்கூடாது.
நீங்கள் இது கொடுத்ததெல்லாம் பெருசு இல்லைங்க.
ஆ
உங்கள் மாதிரி உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் help பண்ணி எனக்கு கொஞ்சம் help பண்ண சொல்லுங்கள்.
நான் பண்ணுறேன். உங்களை மாதிரி உள்ளவங்க எல்லாருக்கும் நம்ம help பண்ணுறதுக்காக நம்ம நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம்.
ரொம்ப நன்றிப்பா.
ஐயோ ஐயோ இங்கே பாருங்க, இது என்ன பண்ணுறீங்க இந்த வேலை? இது நான் என் வயசு என்ன உங்கள் வயசு என்ன ஆகுது? என்ன இப்படிலாம் உழுவுறீங்க? இந்த மாதிரிலாம் உழுவாதீங்க தயவு செஞ்சு. இது நான் கொடுக்கல, நான் மட்டும்லாம் அந்த காசை கொடுக்கல. இது நிறையா பேர் help பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன்றே கீழெல்லாம் உழுவுறீங்க, என்ன அது? காலில் இனிமே யார் வயசு கம்மியான உள்ளவங்க காலில் யாரு காலையிலையும் விழுவாதீங்க, அதிகமாக உள்ளவங்க காலையிலையும் விழுவாதீங்க. தயவு செஞ்சு அழுவாதீங்க, அழுவை நிறுத்துங்க முதல்ல. சரிங்க, அழுவ அழுவை நிறுத்துங்க. சரிங்க சரிங்க. முதல்ல பணத்தை பத்திரமா வைங்க, உள்ள மடிச்சு வைங்க, மடிச்சு வைங்க, பணத்தை மடிச்சு வைங்க மடியில.
சரி, நீங்கள் ரொம்ப இதாக இருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் வியாபாரம் போகணும் போதும். நான் இப்போ இந்த அமௌண்ட் இருக்குல்ல, இதை வச்சு போகணுங்க. நீங்கள் வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போயிட்டு உங்கள் போதும், நன்றிலாம் போதும்.
ரொம்ப நன்றிங்க.
நீங்கள் இவ்வளோ நன்றி எவ்வளோ சொல்ல வேணாம். வீட்டுக்கு போயிட்டு பொறுமையாக கீரை கட்டு கொடுங்க. கீரை கட்டை நம்ம எங்கள் ஃப்ரெண்டுக்கு கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு போகிறீங்களா? விற்று கொண்டு வந்தார் அமௌண்ட்டு.
ஆ
ஆ சரி, நான் விற்று எடுத்துகிட்டு வரேன்.
ஆ கொடுத்துட்றேங்க.
நம்ம ஃப்ரெண்டு மொத்தமாக ஹோட்டல் வச்சிருக்காப்புல, அவர்கிட்ட விற்றுட்டு நான் அமௌண்ட் கொடுக்குறேன். அந்த அமௌண்ட் கொடுத்து விட்றேன். நீங்கள் போங்க, போயிட்டு வீட்டில் போய் பத்திரமா ரெஸ்ட் எடுங்க.
சரி.
போயிட்டு வாங்க. யாரையாவது கீரை வேணுமாங்க? இந்த மாதிரி கீரை வியாபாரம் பண்ணிக்கிட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க பேர புள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி யாராவது ம உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலும் help பண்ணுங்கள் அவங்களுக்கு. இப்போ இவங்களுக்கு help பண்ணவும் எங்கள் எங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்துட்டோம். நீங்களே ஏதாவது help பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ளி நீங்கள் வந்து ஏதாவது அமௌண்ட் இருந்ததுன்னா கொடுங்க. கொடுத்து அவங்களுக்கு help பண்ணுங்கள். அவங்கள மாதிரி நம்ம இன்னும் தொடர்ந்து எல்லோரும் help பண்ண போகிறோம். இப்போ இந்த கீரையை விற்றுட்டு மீதி கீரை விற்கணும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்டு தான் ஹோட்டல் வச்சுருக்காப்புல, அவர்கிட்ட கொடுத்துட்டு அமௌண்ட்டை வாங்கி அவங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். நீங்கள் முடிஞ்ச அளவு எவ்வளோக்கு எவ்வளோ help பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எங்களுக்கு வந்து நீங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு help பண்ண எங்கள் கூட இணைந்து help பண்ணுங்கள். வேறு ஒன்றும் கிடையாது. நன்றி, வணக்கம்.